வணக்கம் அன்பு நண்பர்களே. நான் முனைவர் கூவை பாலசுப்ரமணியன். வானிலை ஆய்வுத்துறையில் 39 ஆண்டுகள் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற வானிலையாளர். இன்று 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 26ஆம் நாள் இரவு 11 மணி. நான் சென்ற காணொளியில் தென்கிழக்கு வங்கக்கடல் அந்தமான் தீவுகளை ஒட்டிய பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும். அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் வலுப்பெற்று புயலாகவும் வலுப்பெற்று வடக்கு நோக்கி நகர்ந்து வங்கதேசம் அல்லது மாயன்மார் கடற்கரையை கடக்கக்கூடும் என்று தெரிவித்திருந்தேன். அந்த புயலுக்கு சென்யார் என்ற பெயர் வைக்கப்பட உள்ளது என்பதையும் தெரிவித்திருந்தேன். ஆனால் அந்த புயல் எதிர்பார்த்ததை விட வித்தியாசமாக மேற்கு நோக்கி நகர்ந்து பிறகு தென்கிழக்காக நகர்ந்து அதற்கு பின்னர் கிழக்கு நோக்கி நகர்ந்து புயலாக வலுப்பெற்றிருக்கிறது. அதற்கு பெயர் சன்யார் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். அந்த புயல் இந்தியாவை விட்டு வெகு தொலைவிலே இருப்பதனால இந்திய கடலோர பகுதிகளுக்கு, குறிப்பாக தமிழக கடலோர பகுதிகளுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அநேகமாக அது அந்த இடத்திலேயே வலுவிழந்துவிடும். இனிமேல் அது நகர்வதற்கான வாய்ப்பு எதுவும் இருப்பதாக தெரியவில்லை. இரண்டாவதாக, இலங்கைக்கு தெற்கே குமரிக்கடல் பகுதி, அதை ஒட்டிய குமரிக்கடல் பகுதி, அந்த பகுதியில ஒரு காற்று சுழற்சி இருக்கிறது, வளிமண்டல சுழற்சி இருக்கிறது. அந்த சுழற்சி காரணமாக ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இலங்கை கிழக்கு கடற்கரை ஓரமாக கடலிலே நகர்ந்து மேற்கு வடமேற்கு திசையிலே நகர்ந்து தமிழகத்தின் கடலோர பகுதிகளுக்கு வரும் என்பது குறித்தும் சொல்லியிருந்தேன். அந்த காற்று சுழற்சி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருமாறி இருக்கிறது.
எதிர்பார்த்ததை போலவே இன்னமும் அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இலங்கையின் கிழக்கு கடற்கரை ஓரமாக கடலிலே மேற்கு வடமேற்கு திசையிலே நகர்ந்து தமிழக கடற்கரையை ஒட்டி வரும். இதனால முதலில் இலங்கையில் பல பகுதிகளில் கனமழை பெய்யவிருக்கிறது. அதன் பிறகு ராமேஸ்வரம் அதிலிருந்து டெல்டா மாவட்டங்கள் வரை கடலோர பகுதிகளில் கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு அடுத்த நாள் நாகப்பட்டினத்திலிருந்து வடக்கே செங்கல்பட்டு வரை கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு அடுத்த நாள், அதாவது இது வந்து 30ஆம் தேதி வரும்னு நினைக்கிறேன். 30ஆம் தேதி செங்கல்பட்டு, சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று ஒரு சில கணினி வழிகாட்டுதல்கள் தெரிவிக்கின்றன. முதல்ல கொஞ்சம் படத்தெல்லாம் பார்த்துடலாம். இது வந்து இங்க பாருங்க, based on 00 UTC of 26/11 valid for 00 UTC of 30/11. அதாவது இன்று காலை 5:30 மணி அளவில் எடுக்கப்பட்ட வானிலை தரவுகளின் அடிப்படையில் 30ஆம் தேதி காலை 5:30 மணிக்கான ஒரு ஃபோர்காஸ்ட். இந்த படம் கொஞ்சம் சின்னதாக தெரிகிற மாதிரி இருக்கு, அதை பெருசு பண்ண முடியுமா பார்க்கலாம். இது ஓரளவுக்கு இப்போ பெருசாயிருக்கு. சரி, இது வந்து 30ஆம் தேதி, இன்றைக்கு 26. ஸோ 30ஆம் தேதி அன்னைக்கு அந்த காற்று சுழற்சி இது அந்த சமயத்துல வந்து டிப்ரெஷன் அல்லது டீப் டிப்ரெஷனாக இருக்கலாம், ஒருவேளை சைக்ளோனாக கூட மாறலாம். அதாவது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அல்லது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அல்லது ஒரு புயல் ஆக மாறுவதற்கு, வலுப்பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சென்னைக்கு அருகே இதை வந்து மையம் கொண்டிருப்பதாக இந்த வானிலை முன்னெச்சரிக்கை கூறுகிறது. இது வந்து IMD GFS model அதனுடைய அடிப்படையில. இதே சமயத்துல இந்த சிஸ்டத்தால என்ன மழை பெய்யும் அப்படிங்கிறதுக்கும் அதுல வந்து இது இருக்கு, ஃபோர்காஸ்ட் முன்னறிவிப்பு இருக்கிறது. அதே இன்று காலை 5:30 மணி வானிலை தரவலின் அடிப்படையில் 30ஆம் தேதி காலை 8:30 மணி வரை அதற்கான அந்த இது இங்க பாத்தீங்கன்னாக்கா இந்த ரெட் கலர் அது வந்து சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களுக்கு மேலாக இருக்கிறது. இந்த கலருக்கு என்ன அர்த்தம்னா 130ல இருந்து 200 mm, அதாவது 13 சென்டிமீட்டர்லேருந்து 20 சென்டிமீட்டர் வரை மழை பெய்யலாம் என்பது இதனுடைய பொருள். இது வந்து சென்னைக்கான இந்த இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்க மீட்டியோகிராம், அதாவது ஒரு வார வானிலைக்கான முன்னறிவிப்பு, ஒரு வார வானிலைக்கான, அதுவும் இன்னைக்கு காலை 5:30 மணி வானிலை தரவுகளின் அடிப்படையில் ஒரு வார கால இது. இங்க பாத்தீங்கன்னா இங்கெல்லாம் வந்து பச்சையா இருக்கிறது வந்து மாய்ஸ்சர், ஈரப்பதம். ஸோ இங்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்க ஈரப்பதம் கம்மியாக இருக்கிறது, ஈரப்பதம் கம்மியாக இருக்கிறது. இந்த இடத்துல மட்டும் முழு வளிமண்டலமும் ஈரப்பதம் உடையதாக காணப்படுகிறது. அதுக்கப்புறம் அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வந்து ஒரு சாதாரண இதுக்கு வந்துடுது. மழை என்ன செய்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, இது மழைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு நாள் 30ஆம் தேதி மட்டும் மழை இருப்பதாக காண்பிக்கிறது. அதுவும் 18 சென்டிமீட்டர் அளவுக்கு காமிக்கிறது. 187.5 mm காமிக்குது. ஸோ அது 18 சென்டிமீட்டர். இது வந்து இன்று மாலை எடுத்த செயற்கைக்கோள் படம். செயற்கைக்கோள் படத்துல பார்த்தாக்க இந்த இலங்கையினுடைய வட இலங்கை, கிழக்கு இலங்கை அந்த பகுதிகள் எல்லாம் வந்து அதிக உயரம் கொண்ட மேகங்கள் இருப்பதாக தெரிகிறது. ஸோ இந்த பகுதியில் அதனால தான் வந்து இப்போது முதல்ல வந்து இலங்கையில மழை பெய்யும், அதுக்கப்புறம் இந்த கோஸ்டல் ஏரியால பெய்யும் அப்படிங்கிறதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு சொன்னேன். இது வந்து என்ன படம்னு பார்த்தீங்கன்னாக்க இது 30ஆம் தேதி இரவு 1 மணிக்கு. ஸோ சென்னை பக்கத்தில் நல்ல திக்கா மல்டி கலரில் ஒரு ஃபோர்காஸ்ட், இதுவும் வந்து ஃபோர்காஸ்ட் தான். ஸோ சென்னையில் வந்து 65.9 mm per hour மழை பெய்யும்னு அந்த சமயத்தை அது காமிக்குது. நான் இதையே வந்து ஒரு இதாக எடுத்துக்க பார்த்தேன். எப்படி ஐஎம்டி ஜிஎஃப்எஸ்லேருந்து நமக்கு இந்த ஒரு வார கால வானிலை பற்றின முன்னறிவிப்பு தெரிகிறதோ, அதே போல் இந்த விண்டிலையும் ஒரு வார கால வானிலை நமக்கு தெரியும். இப்போ 29ஆம் தேதி காலையில் 2 AMலேருந்து மழை ஆரம்பிப்பதாக காண்கிறது. இந்த இடத்துல இருக்கிறதெல்லாம் மழை. அங்கே வந்து 0.3, 1, 1.4, 0.5, 1.1, 5, 6, 11, 11 அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ இது வந்து 30ஆம் தேதி இரவு 2 மணிக்கு 11, 8, 8, 32, 27, 21, 13. அதே போல் வந்து 30ஆம் தேதி அன்று பகல் வேளையில் மழையின் வேகம் சற்று அதிகமாகவே இருக்கும் என்று இந்த படம் வந்து நமக்கு காண்பிக்கிறது. இன்னொரு ஒரு வீடியோ ஒன்று இருக்கு. இது வந்து இப்ப 26 இரவு 11:30 மணிக்கு என்ன நிலவரம்னு இங்க ஒரு கோடு மாதிரி தெரியுது பாருங்க. இந்த கோடு தான் வந்து இந்த சிஸ்டம் நகரக்கூடிய பாதை என இது சொல்லுகிறது. அனிமேஷன்ல போட்டிருக்கிறேன், எப்படி நகருதுன்னு பாருங்க. அதாவது இந்த சிஸ்டத்தை பொறுத்த அளவு கூட கணினி வழிகாட்டுதல்கள் வந்து ஒரே குரலில் பேசவில்லை. ஒன்று வந்து சென்னைக்கு மேலேயே வந்து அதிக மழை கொடுக்கும் என்பது போல சொல்லுகிறது. வேறு சில மாடல்கள்லாம் வந்து சென்னைக்கு அருகே கடலில் இருக்கும். சென்னைக்கும் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்கள்லாம் அவ்வளவு பெரிய மழையெல்லாம் இருக்காது. அது அப்படியே கடலில் நகர்ந்து வடக்கு வடகிழக்கு திசையிலே நகர்ந்துவிடும் என்பது போல சொல்லுகின்றன. அதுக்கு அப்படி சொல்கின்ற மாடல்ல இதுவும் ஒன்று. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேண்டுக்குள்ளார வந்துட்ட மாதிரி இருக்கு. ஆனா அந்த கடலோரமாகவே நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த சமயத்துல அது சென்னையில இருக்கு. இது 1ஆம் தேதி, 30ஆம் தேதி 1ஆம் தேதி இந்த சமயத்துல இது மழை பெய்யும். அதற்கு பிறகு இது வந்து அங்கேயே தொடர்ந்து 2 நாட்கள் நிலவுவது போல இந்த கணினி வழிகாட்டுதல் நமக்கு தெரிவிக்கிறது. ஸோ இப்ப தகவல் என்ன அப்படின்னாக்க, கடந்த 2-3 நாட்களாக தென் தமிழகத்தில் மிக சிறப்பான மழை பெய்து வருகிறது. தொடர்ந்து 2 நாளுக்கு நாலுமுக்கு, ஊத்து, மாஞ்சோலை இங்கெல்லாம் வந்து கனமழை 20 சென்டிமீட்டர் 17 சென்டிமீட்டர் பெய்திருக்கு. 3 நாட்களில் ஊத்துல வந்து 65 சென்டிமீட்டருக்கு மேல மழை பெய்திருக்கு. அதனாலதான் வந்து தாமிரபரணியில வெள்ளம் அதிகமாக ஓடுகிறது அப்படிங்கிற செய்திகள் எல்லாம் நாம் சொல்கிறோம். நேற்று பரவாயில்லை. திருநெல்வேலி மாவட்டம், தென்காசி மாவட்டத்திலலாம் நேற்றெல்லாம் மழை இல்லை. இன்று கூட மழை சற்று குறைவாகத்தான் இருக்கிறது. அதுக்கப்புறம் வந்து அந்த அந்தமான் அருகே கடலில் உருவாகி இருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, அது நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக கூட மாறி இருந்தது. அது வந்து வடக்கு நோக்கி நகரும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகும், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் புயலாக மாறும். அப்போது அதற்கு சென்யார் என்ற பெயர் வைப்பார்கள். அது வடக்கு நோக்கி நகர்ந்து வங்கதேசம், மியான்மர் கடற்கரையை கடக்கும் என்பது போன காணொலியில் நான் சொல்லியிருந்த விஷயம். ஆனால் எதிர்பாராத விதமாக அந்த சிஸ்டம் மேற்கு நோக்கி நகர்ந்தது. பிறகு தென்மேற்கு திசையில் நகர்ந்தது. அதன் பிறகு கிழக்கு நோக்கி நகர்ந்து புயலாக மாறி இருக்கிறது. சென்யார் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். ஆனால் அது அங்கேயே வலுவிழந்து போய்விடும். அது வந்து இந்தியாவிற்கு வெகு தொலைவில் இருப்பதால இந்த சிஸ்டத்தால மழை, காற்று பாதிப்பெல்லாம் எதுவும் இந்திய கடலோர பகுதிகளுக்கு, குறிப்பாக கடலோர பகுதிகள், தமிழ்நாடு கடலோர பகுதிகளுக்கு இல்லை. ஆனால் மற்றொரு காற்று சுழற்சி ஒன்று இலங்கைக்கு தெற்கே மற்றும் குமரி கடல் பகுதியில் இருப்பதாக நான் கூறியிருந்தேன். அது காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி இருக்கிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இலங்கையின் கிழக்கு கடற்கரை ஓரமாக கடலிலே வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து 28 தேதிக்கு தமிழக கடற்கரையை நோக்கி வரும். இதனால இப்போதே இலங்கையில் கனமழை பல இடங்களில் பெய்து வருகிறது. நாளைக்கும் பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு பிறகு நாகப்பட்டினத்திலிருந்து ராமேஸ்வரம், ராமநாதபுரம், ராமேஸ்வரம் வரைக்கும் கடலோர மாவட்டங்களில் நல்ல மழை பெய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
அதாவது 27, 28, 28, 29ல செங்கல்பட்டிலிருந்து நாகப்பட்டினம் வரை உள்ள கடலோர பகுதிகளில் நல்ல மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. 29, 30 தேதிகளில் செங்கல்பட்டு, சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் ஒரு சில இடங்களில் கனமழையும் பரவலாக லேசான முதல் மிதமான மழையும் பெய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இதுல கூட கணினி வழிகாட்டுதல்கள் எல்லாம் ஒருமித்த குரலில் பேசவில்லை. ஒரு குறிப்பிட்ட மாடல், அதாவது விண்டி ஆப்ல இருக்கிற ECMWF model, அது வந்து நேற்று இரவிலிருந்து இன்று மாலை வரை தொடர்ந்து 4-5 ரன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது 6 மணிக்கு ஒரு தடவை புதுசாக டேட்டா வரும். அந்த டேட்டாவை அதில் ஏற்றி இந்த மாடலை ரன் பண்ணுவோம். அதனால அதை நாங்கள் ரன் அப்படின்னு சொல்றது வழக்கம். இந்த 4-5 ரன்களாக கன்சிஸ்டண்டா ஒரே விஷயத்தை தான் சொல்லுது. அந்த விஷயத்துல முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன என்றால் 29, 30, 31, இந்த 30 தான், நவம்பர்ல 30 தான், 1 டிசம்பர் 1, இந்த 3 நாட்களில் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் இந்த 4 மாவட்டங்களில் 30ஆம் தேதி மிக கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறதாக அந்த குறிப்பிட்ட கணினி வழிகாட்டுதல் சொல்லுகிறது. பிற கணினி வழிகாட்டுதல்கள்லாம் அவ்வளவு பெரிய மழை சென்னையில் இருக்கும் அப்படின்னு சொல்லலை. IMD GFS model 30ஆம் தேதி அன்னைக்கு சென்னையில 18 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்யலாம் என்று சொல்லுகிறார். இன்னும் சிஸ்டம், இந்த அமைப்பு நெருங்க நெருங்க நமக்கு காரைக்கால் ரடார், சென்னை ரடாரிலிருந்து டேட்டாலாம் வர ஆரம்பிக்கும். அந்த டேட்டாவெல்லாம் பார்க்கும்போது நமக்கு இன்னும் தெளிவான சிந்தனை நாம் பெறுவோம். அதை வைத்து மேலும் தகவல்கள் இருந்தால் நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். அதுவரை உங்களுடைய நண்பன் வானிலையாளன் முனைவர் பூவை பாலசுப்ரமணியன்.